Hello guys, நாங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு எக்ஸிபிஷன் போயிட்டு இருக்கோம். ஸோ தியா ரொம்ப அடம் பிடிச்சா எங்கேயாவது கூட்டிட்டு போங்கன்னு. ஸோ அதனால நாங்கள் எக்ஸிபிஷன் போயிட்டு இருக்கோம். அதோ எக்ஸிபிஷன் மேடம்காக நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலி என்ட்ரன்ஸ் ஃபீ எடுக்கணும். நம்ம இங்கே வந்துட்டு 100 ருபீஸ் போட்டிருக்காங்க. உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு நமக்கு ஐடியா இல்லை, உள்ள போய் பார்க்கலாம். ஏன்னா நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து எக்ஸிபிஷன் வந்திருக்கேன். ஸோ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குது, இதே என்னென்னலாம் சேட்டை பண்ணுறா நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். சரி ஃபஸ்ட்டு டிக்கெட் கொடு, டிக்கெட் கொடு.
நீங்க போங்க.
ஓகே, இதான் உள்ள என்ட்ரன்ஸ். மேடம் அவங்க அத்தை கூட உடனே அவங்க அத்தை உடனே அத்தை கிட்ட போயிட்டாங்க. வா தியா வந்துட்டு அப்படியே எக்ஸைட் ஆகி பார்த்துட்டு இருக்கா. எப்படிடா இருக்கு? சில்லுன்னு இருக்கா? சூப்பரா இருக்கா? அவ்வளவுதான், அவளை இதுக்கப்புறம் பிடிக்க முடியாது. ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டா. என்னடா பாக்குற?
எப்படி இருக்கு? ஆட்டியா உள்ள போயிட்டு
ஆக்சுவலி கலர் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு கைஸ். இங்க பாருங்க, உங்களுக்கே தெரியுதா? ஆக்சுவலி ரியலான ஒரு ஃபால்ஸ் மாதிரியே இருக்கு. ஆக்சுவலா இருக்கு. Wow, red colour, red colour. Wow, yellow. Face reaction பாரு.
சொக்க தங்கம், சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும், சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
கைஸ், நாங்கள் இங்கே வந்துட்டு ஒரு ஜெய்ப்பூர் பப்பட் வாங்கினோம். ஆக்சுவலி நல்லா இருக்கு. இது வந்து சில்லி பப்பட். ஆக்சுவலி இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன beetroot papad, all kind of papads வச்சிருக்காங்க. சாம்பிள்ஸ் தான் கொடுக்குறாங்க. இங்க வந்துட்டு எல்லாமே வந்து 20 ருபீஸ் பேக்கெட்ஸ். இதுல இருந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ் எடுக்கலாம். விஜய், ஒரு இது எடுங்க, பாஸ்கெட். ஸோ இது ஒன்று எடுத்துக்கலாம். வாங்க விஜோ, இது ஒன்று எடுத்துக்கலாம். கால் இப்போ கேட்குறா. எதுடா வேணும் உனக்கு இப்போ? எது கலர்?
இதுவா?
அது ஆல்ரெடி மம்மி எடுத்துட்டேன். செரி தானே? சரியா? செரி எடுத்துட்டேன் நானு.
இதோ.
செரி எடுத்து வச்சுட்டேன். அதோ.
எது சொல்லு, இதுவா?
நாங்க ஸ்கேரி ஹவுஸ்குள்ள போறோம். இருட்டாதான் கைஸ் இருக்கும், இருங்க. இருடி, எதுக்கு பயமா இருக்குடி?
யாருமே இல்ல சௌமியா மாமி.
இருக்க மாட்டாங்க. இப்ப யாராவது
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியாக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியாக்குது, தாங்க முடியல.
ரெண்டு பயந்தாங்க இல்லைங்களா? நாங்க ரொம்ப பயந்துட்டோம். எப்படி போகணும்? எங்கடி வழி? பேசர் பேசர் வழி எப்படி போகணும்? இப்படியா? ஓகே, இப்படிதான் போகணுமா?
அண்ணா எங்க போன? வாடி. ஏய், சும்மா பைத்தியம்.
Guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் முக்கியமா பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.